முட்டை குருமா செய்வது எப்படின்ட்டு பார்க்கலாம். முந்திரியை அரைச்சி ஊற்றி வச்சுருக்குறோம். நீங்கள் முதல் முறையாக என் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முட்டையை வேக வச்சுக்கலாங்க. ஒரு சட்டி, சின்ன சட்டி எடுத்து அதில் நம்ம முட்டையை போட்டுக்கலாம். நம்ம இதை கேஸ் மேலே வச்சு பற்ற வச்சு வேக வச்சுக்கலாம். முட்டை வேகாங்காட்டியும் நம்ம அதுக்கேற்ற மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு அஞ்சு அஞ்சு பல் முந்திரி, மூணு பச்சை மிளகா, சிறிதளவுக்கு தேங்காய் துண்டு, சோம்பு அரை டீஸ்பூனு, ஒரு ஏலக்காய், ரெண்டு லவங்கப்பூ, சின்னதாக ரெண்டு பட்டை, கொத்தமல்லி. இதை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை லவங்கம் ரெண்டு துண்டு போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், மிளகாய்த்தூள் போட்டுக்கலாங்க. தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிடலாம். வேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இழஞ்சி வந்துச்சு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. அந்த மிளகாய் தூள் வாசனைலாம் போயிடுச்சுங்க. இப்போது ஒரு முட்டையை நம்ம உடச்சி எடுத்துனுக்குறோம், அது இதில் ஊற்றிக்கலாம். இந்த முட்டை ஊற்றினா தான் முட்டை குருமாக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம சாதாரண குருமா வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசைக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க இது. இப்போ நம்ம தேங்காய் முந்திரியெல்லாம் அரைச்சி வச்சு பாருங்க, அதை இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. நம்ம முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம் நம்ம சூடு ஏற்றின்னு இருக்கக்கூடாதுங்க, ஒரு மாதிரி ரப்பாயிடும் முட்டை. ஒரு நிமிஷம் பண்ணால் போதும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொச்சி டிக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அந்த முட்டையை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது கொத்தமல்லி தூவிடலாம். சப்பாத்தி போட்டு நம்ம வச்ச முட்டை குருமாவை ஊற்றி சாப்பிட்லாங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் குருமா நல்லா சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை, பூரி கூட அவ்வளோ நல்லா இருக்குங்க இது. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.